நான் நினைச்சு பார்க்கிறேன், ஒரு கவிஞர் தான் எழுதினார், எல்லோரும் குழந்தைகளின் புத்தக பையை பார்த்தபோது ஒரே ஒரு தலைவன் தான் குழந்தைகளின் இறைப்பையை பார்த்தார், அவர்தான் பெருந்தலைவர் காமராஜர் என்றால் அதை மறுக்க முடியுமா? ஏழு சதவீதம் இருந்தது ஆங்கிலேயர் ஆட்சியிலே, அதை முப்பத்தி ஏழு சதவீதமாக மாற்றி காட்டிய பெருமை பெருந்தலைவர். குலக்கல்வி முறையில ஆறாயிரம் பள்ளிகளை மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் மூடிய போது பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அந்த ஆறாயிரம் பள்ளிகள் மட்டுமல்ல, அதற்கு மேலும் இருபத்தி ஏழாயிரம் பள்ளிகளை கட்டி வைத்த மேதை பெருந்தலைவர் காமராஜர் என்றால் அதை மறுக்க முடியுமா? இந்தியாவின் பொற்காலம் குப்தர்கள் காலம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் தமிழகத்தினுடைய பொற்காலம் எது தெரியுமா? அது பெருந்தலைவர் காமராஜர் ஆண்ட ஆட்சி காலம் என்று சொன்னால் அது வரலாற்றிலே யாரா